சென்னையில இரவு நேரத்துல முதல் முறையாக ஒரு கார் ரேஸ் நடக்க போகுது. சென்னையில மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே முதல் முறையாக ஃபார்முலா ரேஸ் கார் பந்தயம் சென்னையில் நடக்க போவது மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்தியா மற்றும் தெற்கு ஆசியாவில முதல் முறையாக இரவு போட்டியாக சாலை வழியாக நடத்தப்படும் ரேஸ் இதுவென்பதால் மிகப்பெரிய ஆர்வம் விளையாட்டு ஆர்வலர்களிடம் ஏற்படுத்தி இருக்கு. இந்த ரேஸ்ல இந்தியா மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த முன்னணி வீரர் வீராங்கனைகள் பங்கேற்க இருக்கிறார்களாம். இந்த கார் பந்தயத்துல பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கார்கள் சீரிப்பாய காத்து கொண்டிருக்கு. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று, அதாவது நாளையும் நாளை மறுநாள் ஆகிய இரண்டு தினங்கள்ல இந்த ஃபார்முலா நான்கு கார் ரேஸ் சென்னையில் நடக்க இருக்கிறது. பல்வேறு எதிர்ப்புகள் எழுந்த போதிலுமே அதையெல்லாம் தாண்டி இந்த பந்தயத்தை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் நடத்த இருக்கிறார்கள். இந்த கார் ரேஸ் காரணமா தமிழ்நாட்டுல கார் பந்தய விளையாட்டு பிரபலமாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நாட்டினுடைய முதல் நைட் ஸ்ட்ரீட் ரேஸ் பந்தயத்தை நடத்த இருக்கிறார்கள். இதற்கான ஏற்பாடுகள் தற்போது முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. மொத்தமா மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவு உடைய ஒரு சர்க்கியூட்ல இந்த பந்தயம் நடத்தப்படுகிறது. இந்த சர்க்கியூட் தீவுத்திடல், போர் நினைவு சின்னம், நேப்பியர் பாலம், சுவாமி சிவானந்தா சாலை மற்றும் மவுண்ட் ரோடு ஆகியவற்றில் அமைந்திருக்கு. இது தெற்காசியாவிலேயே மிக நீளமான ஸ்ட்ரீட் சர்க்கியூட் ஆகும். இதற்காக சாலையின் இருபுறங்களிலுமே கார் ரேஸுக்கு ஏற்றவாறு இரும்பு தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கு. மன்றோ சிலை சாலையில பார்வையாளர்கள் மேடையில் அமர்ந்து இந்த பந்தயத்தை கண்டு ரசிக்கும் விதமா மேடை பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கு. சொல்ல போனா இந்த ரேஸ்ல எட்டாயிரம் பேர் வரை நேரில் அமர்ந்து பார்க்கும் ஒரு வசதிகளுமே இங்க ஏற்படுத்தப்பட்டிருக்கு. சென்னையில நடக்கக்கூடிய இந்த கார் ரேஸ் மூலமா பல்வேறு அட்வான்டேஜ் இருக்கு. என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, உலகளாவிய மோட்டார் ஸ்போர்ட்ஸ் அரங்குல இந்தியாவினுடைய முன்னேற்றத்துல தமிழ்நாடு முக்கிய பங்கை வகிக்க இருக்கிறது. இதில் பங்கேற்கக்கூடியவர்களின் திறமைகள் உற்று கவனிக்கப்படும். அவர்களுக்கு நிறைய இடங்கள்ல வாய்ப்புகளுமே அதிகமாகும். இதன் மூலமா மிகப்பெரிய பொருளாதார தாக்கத்தை இது ஏற்படுத்தும். இந்த ஃபார்முலா போர் ரேஸை நடத்துவதன் மூலமா உலகத்தரம் வாய்ந்த பந்தய உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது, சர்வதேச மோட்டார் ஸ்போர்ட்ஸ் நிகழ்வுகளுக்கான முதன்மையான இடமாக தமிழ்நாட்டின் ஒரு நற்பெயரை இது வலுப்படுத்த உதவுகிறது. அதாவது சென்னையில நடக்கக்கூடிய இந்த கார் ரேஸ் மூலமா தமிழ்நாட்டையே உலக அளவுல நாளைக்கு நிறைய பேர் திரும்பி பார்க்க இருக்கிறார்கள். மேலும் உலக நாடுகளின் பல்வேறு இடங்கள்ல இருந்து சென்னைக்கு நிறைய ரசிகர்கள் இந்த ரேஸை பார்க்க வருவார்கள். ஸ்பான்சர்கள் மற்றும் மீடியா பீப்புள் நிறைய பல்வேறு இடங்கள்ல இருந்து சென்னையில இந்த கார் ரேஸை பார்க்க வருகை தருவார்கள். மேலும் இந்த ரேஸை நடத்துவதன் மூலமா பல்வேறு துறைகள்ல தற்காலிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கு. இதன் மூலமா நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கிறார்கள். மேலும் சர்வதேச மோட்டார் ஸ்போர்ட்ஸ் அரங்குல சென்னையினுடைய நிலையை உயர்த்தி உலகளாவிய நிகழ்வுகள், வணிக முதலீடுகள் மற்றும் கூட்டு வாய்ப்புகள் ஆகியவற்றிலிருந்து கவனத்தை ஈர்க்கிறது. அதாவது இந்த ரேஸை நடத்துவதன் மூலமா சென்னையினுடைய ப்ரொஃபைலே மேம்படும். மேலும் இந்த கார் ரேஸை எப்படியாவது நடத்திவிட வேண்டும் என்ற முயற்சிகளில் ஈடுபட்டு வந்தார் தமிழ்நாடு அமைச்சர் udhayanidhi ஸ்டாலின். அவருக்கு பல்வேறு தரப்புகளில் இருந்து பாராட்டுகள் குவிந்து வருகிறது. அந்த வகையில நடிகர் கார்த்தி, தனுஷ், நடிகர் எஸ் ஜே சூர்யா உள்ளிட்டோரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ரேஸ் சென்னையில நடத்துவதன் மூலமா சென்னையினுடைய அந்தஸ்தை உயர்த்தி முக்கியமான விளையாட்டு நிகழ்வுகள்ல இந்தியா தன்னுடைய இலக்கை அடைய வழிவகுக்கும் அப்படின்னு தனுஷ் குறிப்பிட்டிருக்கிறாரு. நாளை சென்னையில் நடக்கக்கூடிய இந்த கார் ரேஸ், அதாவது நைட்டு நடக்கக்கூடிய இந்த கார் ரேஸ் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க நிறைய பேர் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறார்கள்.